வணக்கம் நண்பர்களே. மௌனி அவர்கள் எழுதியுள்ள பிரபஞ்சகானம் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அவன் அவ்வூர் வந்து மூன்று வருஷம் ஆகிறது. வந்த சமயம் மேல்காற்று நாளே ஆயினும் அன்றைய தினம் உலகத்தின் வேண்டா விருந்தினன் போன்று காற்று அலுப்புற்று சளித்து ரகசிய புக்கிடமாக மரக்கிளைகளில் போய் ஒடுங்கியது போன்று அமர்ந்திருந்தது. ஒருவன் தன்னுடைய பழைய நினைவலைகளிலே பார்த்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது தான் விரும்பிய ஒரு பெண்ணை குறித்த நினைவுகள் அவன் நினைவுகளிலே வந்து போகின்றன. அவள் கண்கள் அடிக்கடி குறி தவறாது பார்வையை அவன் மீது வீசி எறிந்து ஜொலித்தன. மாலை வெளிச்சம் மங்கியது. அப்போது அவள் உட்சென்று மறைந்து விட்டாள். அவன் இருந்த வீட்டிற்கு நேர் எதிரே சிறிது தள்ளி நின்று தன் வீட்டினுள் அவள் சென்று விட்டாள். அப்போ இந்த கதையில வர்ற அந்த ஆணும் பெண்ணும் எதிரெதிர் வீடுகளிலே இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்களே தவிர இவங்களுடைய அன்பை வெளிப்படுத்திக்கல. அவள் வந்து ஒரு மிகச்சிறந்த பாடகியாக இருக்கிறாள். ஆனால் அவளுக்கு ஒரு நேரம் உடம்பு சரியில்லாமல் போனதால் அவளை பாடக்கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க. அவள் பாடினா தான் கிட்டத்தட்ட அவருடைய கடைசி பாட்டாக ஆகிவிடுமோன்ற அளவுக்கு அவளுக்கு ஒரு இதய நோய் மாதிரியான ஒரு நோய் இருக்கிறது அவளுக்கு. ஆனால் கதையினுடைய இடையில ஒரு நாள் அவ ஒரு ஒன்றரை மணி நேரம் வீணை வாசிக்கிறான். சுமார் ஒன்றரை மணி நேரம் வாசித்தாள். அவ்வளவு நேரமும் ஒரே வினாடி போல கழிந்து விட்டது. உலகமே குமுறி சங்கீதமயமானதாக நினைத்தான். அவள் வாசித்து கொண்டிருக்கும் போதே நடுவில் இவன் மனதில் பளீர் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. அதை உதற முடியாத உண்மை என உணர்ந்தான். அவள் பாட்டின் பாணியும் அதை புலப்படுத்தியது. இவன் மனதில் ஒரு வகை பயம் தோன்ற ஆரம்பித்தது. உடல் குலுங்கியது. அவள் முடிக்கும் முன்பே தன் இதயம் பிளந்து விடும் என நினைத்தான். அவள் வாசிப்பதை நிறுத்திவிட மாட்டாளா என்று துடித்து கொண்டே கேட்டுக்கொண்டிருந்தான். இவ்வாறு தொடர்கிற அந்த கதையில அந்த பெண்ணுக்கு வேறொரு மாப்பிள்ளை கூட திருமணம் நடக்க போது. கல்யாணத்துக்கு மூணு நாள் முன்னாடி இருந்தே நலுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அந்த பொண்ணை பாட சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவள் பாடுறா. அவள் ஒரு மணி நேரம் பாடினாள். அவளுள் அடைபட்ட சங்கீதம் விரிந்து வியாபகம் கொள்ளலாயிற்று. வெளி உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் அடைந்து கொண்டிருந்தது. இவன் மனப்புத்தகம் பிரிந்து உணர்ச்சி மிகுதியில் படிக்கப்பட்டது.
ஐயோ, அதோ சங்கீதம், இனிமை, இன்பம் எல்லாம் திறந்த வெளியில் நிறைகிறதே என்று கத்தினான். அதே சமயம் அவளும் கீழே சாய்ந்தாள். இயற்கை அன்னை தன் குறையை நிவர்த்தித்துக் கொண்டாள். பாடிக்கொண்டே இருந்த அவள் இயற்கையோடு கலந்து போனாள் என்பதை குறியீடாக மௌனி சொல்லி முடிக்கிறார். தூரத்து வரப்புகளில் வளர்ந்து நின்ற நெட்டை பனை மரங்களின் தலைகள் வானை முட்டி மறைவது போன்று தோன்றும். வாழ்க்கை ஒரு உன்னத மன எழுச்சி. அவன் பார்த்து நின்றான். குளத்து மேட்டு வரட்டிகள் உலர்ந்து அடுக்கப்பட்டிருந்தன. நன்றி, வணக்கம்.